Praise the Lord. 2 தீமோத்தேயு அதிகாரம் 1 இறைவார்த்தை 10. நம் மீட்பராகிய கிறிஸ்து இயேசு உலகில் தோன்றியதன் மூலம் இப்பொழுது அருள் வெளிப்பட்டுள்ளது. அவர் சாவை அழித்து அழியா வாழ்வை நற்செய்தியின் வழியாக ஒளிர செய்தார். ஆம், எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, அப்பா உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம்ப்பா, உம்மை ஸ்துதிக்கிறோம்ப்பா, உம்மை நேசிக்கிறோம் ஆண்டவரே. எங்களுக்காக சொல்லொணா பாடுகளை அனுபவித்த ஆண்டவரே உம்மை நேசிக்கிறோம். எங்கள் குற்றங்களுக்காக காயமடைந்த ஆண்டவரே உம்மை நேசிக்கிறோம். எங்கள் துன்பங்களை சுமந்து கொண்ட ஆண்டவரே உம்மை நேசிக்கிறோம். எங்கள் பாவங்களுக்கு மன்னிப்பு வழங்கும் ஆண்டவரே உம்மை நேசிக்கிறோம். எங்கள் கால் கல்லின் மேல் இடராதபடி காக்கும் ஆண்டவரே உம்மை நேசிக்கிறோம். நாங்கள் போகும்போதும் வரும்போதும் எம்மை காக்கும் ஆண்டவரே உம்மை நேசிக்கிறோம். எங்களது உள்ளத்தை மகிழ்ச்சியால் துள்ள செய்யும் ஆண்டவரே உம்மை நேசிக்கிறோம். தெய்வீக அன்பை அறிய ஆற்றல் தரும் ஆண்டவரை நேசிக்கிறோம், நேசிக்கிறோம் தகப்பனே. இன்று கொடுத்த வார்த்தைக்காக கூட உமக்கு நன்றி ஆண்டவரே. நம் மீட்பராகிய கிறிஸ்து இயேசு உலகில் தோன்றியதில் முதல் இப்பொழுது அருள் வெளிப்பட்டுள்ளது. அவர் சாவை அழித்து அழியா வாழ்வை நற்செய்தியின் வழியாக ஒளிர செய்தார். ஆம், நாம் இந்த நாளில் கூட அப்பா சாவை அழித்து அழியா வாழ்வை நற்செய்தியின் வழியாக எங்களுக்குள்ள நீங்கள் கொடுத்திருக்கிறதற்காக எமக்கு நன்றி செலுத்துகிறப்பா. அப்பா, இறை வார்த்தை, உயிருள்ள வார்த்தை, அதை நாங்கள் எப்படி ஜெபிக்கணும், எதற்காக ஜெபிக்கணும், நாங்கள் இந்த வேத வசனங்களை நாங்கள் புரிஞ்சுக்கிட்டு அதுக்கு விளக்கங்களை நாங்கள் அறிந்து செயல்பட நீங்கள் இந்த நாளில் எங்களுக்கு ஞானத்தையும் அறிவை தரப்போவதற்காக எமக்கு நன்றி செலுத்துகிறப்பா. நாங்கள் எங்கே செல்லணும், என்ன செய்யணும், எந்த வழியில் நடக்கணும், உம்முடைய சித்தத்தின்படி நாங்கள் நடக்கணும். உம்முடைய சித்தம் இல்லாமல் நாங்கள் எந்த செயலும் செய்யக்கூடாது ஆண்டவரே. அந்த ஒரு ஆசீர்வாதத்தை இந்த நாளில் கொடுங்கப்பா. உங்களுடைய வழி நடத்துதலை எங்களுக்கு கொடுங்க ஆண்டவரே. அப்பா, அந்த உலகத்தில் மீட்பராய் நீங்கள் தோன்றிருக்கிறீங்க ஆண்டவரே, சாவை அழித்திருக்கிறீங்கப்பா. அப்பா, அழியாத வாழ்வை நற்செய்தி எங்களுக்கு கொடுத்துருக்கிறீங்க ஆண்டவரே. படைப்பிற்கெல்லாம் சென்று நற்செய்தியை பறைசாற்றுகிறேன்னு சொல்லியிருக்கிறீங்கப்பா. இந்த நாளை கூட இறை வார்த்தையை புரிந்தும் புரியாமலும் கேட்டும் கேட்காமலும் நாம் ஒரு வார்த்தையை மட்டும்தான் பார்க்கிறோம். ஆனால் அந்த வார்த்தையில் உயிர் இருக்குதுன்றது நாங்கள் மறந்துட்டோம் ராஜாவே. நாளில் கூட இந்த இறை வார்த்தையை நாங்கள் உள்ளத்தில் விதைக்கிற பிள்ளைகளாக நீங்கள் மாற்றுங்க ஆண்டவரே. ஆம், நாங்கள் வார்த்தைகளுக்கு விளக்கத்தோடு அதை தெரிந்து கொண்டு அது பிறருக்கு நாங்கள் அந்த நற்செய்தி அறிவிக்கக்கூடிய அந்த ஒரு ஆசீர்வாதத்தை நாளில் கொடுங்க ஆண்டவரே. எங்கள் நற்செய்தியாளர்கள் இந்த உலகத்தில் இருக்காங்க ஆண்டவரே. திருத்தந்தை, ஆயர்கள், குருக்கள், சகோதர சகோதரிகள் அப்பா, நற்செய்தியாளர்கள் எல்லாம் அப்பா இந்த இறை வார்த்தையை அறிவிக்கும் போது அவர்களுக்கு எவ்வளவோ பாடுகள், எவ்வளவோ துன்பங்கள் இந்த உலகத்தில் இருக்கா ஆண்டவரே. அப்பா நிறைய பேர் அப்பா கொலை செய்யப்படுகிறார்கள் ஆண்டவரே. அந்த சூழ்நிலையில கூட அதை பார்த்தும் கூட மீண்டும் மீண்டுமாய் நற்செய்தியை அறிவித்து கொண்டே இருக்கிறார் தகப்பனே. அவர்களுக்கு இந்த நல்ல பாதுகாப்பை கொடுங்க, அவர்களுக்கு மீட்பை கொடுங்க ஆண்டவரே. உடைய வார்த்தை என்ற மன்னாவினால் அவர்களை வழிநடத்துங்க ஆண்டவரே. அவர்களுக்கு வர துன்பங்களெல்லாம் அப்பா நீங்கள் எடுத்து போட்டு சாவை ஒழித்து அவர்களுக்கு பாதுகாப்பை கொடுத்து நீங்கள் வழிநடத்த வேண்டுமா கெஞ்சி விடார்கள். இந்த நாளில் கூட நற்செய்தி அறிவிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. துன்பங்கள், துயரங்கள், கண்ணீர்கள், வேதனைகள், கஷ்டங்கள், நிந்தைகள், அவமானங்கள், தோழிகள், பழிச்சொற்கள், எத்தனையோ பிரச்சனைகள் எல்லாவற்றிலிருந்தும் அவர்களுக்கு பாதுகாப்பை மீட்பை கொடுத்து உம்முடைய நற்செய்தியை அறிவிக்க ஆசீர்வாதத்தை நீங்கள் தரப்போவதற்காக நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. இந்த ஆண்டவராகிய கிறிஸ்துவை மன்றாடுகிறோம். ஆமேன்.